வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, வந்தே பாரத் ரயில்கள் தொடர்ந்து புதிய ரயில்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கிறது. அதே நேரங்களில் நிறைய கோரிக்கைகளும் எழுந்து கொண்டு தான் இருக்கிறது. அந்த வகையில் இப்பொழுது நம்ம பார்க்கக்கூடியதும் ஒரு மிகப்பெரிய கோரிக்கை தான். ராமேஸ்வரத்திலிருந்து வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட வேண்டும். ஆனால் அதற்கு பாம்பன் பால பணிகள் முடிக்கப்பட வேண்டும். அந்த சூழ்நிலை இருக்கக்கூடிய காரணத்தினால ராமநாதபுரத்தில் இருந்தாவது வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட வேண்டும். அதுவும் திருச்சி வழியாக பெங்களூரு செல்லக்கூடிய ரயிலாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த பகுதி மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இப்போது இயங்கக்கூடிய வந்தே பாரத் ரயில்கள் இரு வழித்தடங்களில் இயங்குகிறது. ஒன்று வந்து சென்னை சென்ட்ரலிருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் இயங்கக்கூடிய அந்த சேலம் வழியாக ரயிலானது இயங்குகிறது, திருப்பூர் வழியாக இயங்குகிறது. அதே மாதிரி பெங்களூருக்கும் அதே வழித்தடம் தான். அதையும் விட்டுட்டோம் அப்படின்னா மதுரை திருநெல்வேலி வழித்தடத்தில் ஒரு வந்தே பாரத் ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. கூடிய விரைவில் நாகர்கோவிலிருந்தும் வந்தே பாரத் ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. ஆனால் டெல்டா பகுதியாக இருக்கக்கூடிய தஞ்சாவூர் இந்த பகுதிக்கு வந்தே பாரத் ரயில் இயக்கப்படுவது இல்லை. தஞ்சாவூர் மட்டுமல்லாமல் புதுக்கோட்டை இந்த வழியாக காரைக்குடி வரைக்குமே வந்தே பாரத் ரயில் இயக்கப்படுவது இல்லை. அதற்காகத்தான் ராமேஸ்வரத்திலிருந்து பெங்களூருக்கு திருச்சி வழியாக வந்தே பாரத் ரயில் இயக்கினால் ராமநாதபுரம், பரமக்குடி, காரைக்குடி மக்கள் பயனடைவார்கள் அப்படிங்கிறது தான் இந்த பகுதி மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. எல்லா பகுதிகளுக்குமே வந்தே பாரத் ரயில்கள் வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்படிங்கிறது அரசாங்கம் சொல்லியிருக்கு. எல்லா பகுதிகளுக்குமே கூடிய விரைவில் வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படும் அப்படின்னு. அதில் கட்டணம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்துட்டாலும் கூட வந்தே பாரத் ரயில்களில் விரைவாக சென்று விடலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் மக்களிடையே இருந்து கொண்டிருக்கிறது, வரவேற்பும் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் கூடிய விரைவில் ராமநாதபுரத்தில் இருந்து பாம்பன் பாலம் முடிந்த பிறகு ராமேஸ்வரத்திலிருந்து பெங்களூருக்கு திருச்சி வழியாக வந்தே பாரத் ரயில் இயக்கப்படுமா அப்படிங்கிற கேள்வியோடு நாமும் காத்திருப்போம். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இது வந்து நம்முடைய நண்பர்களுக்காக நம்ம விடக்கூடிய கோரிக்கை. நிறைய பதிவுகளை நானும் பார்த்தேன். இதில் வந்தே பாரத் ரயிலானது ராமேஸ்வரத்திலிருந்து பெங்களூருக்கு இயக்கப்பட வேண்டும் அப்படின்னு கோரிக்கையும் இருந்தது. ராமேஸ்வரத்திலிருந்து சென்னைக்கே வந்தே பாரத் ரயில் விடலாம், அதே நேரத்தில் பெங்களூருக்கும் விடுவது அப்படிங்கிறது சாத்தியமான ஒன்றுதான். ரயில்வே நிர்வாகம் கூடிய விரைவில் அதை பரிசீலித்து முடிவெடுக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையோடு நாம் விடைபெறுகிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி.